அது என்னவோ தெரியல, நம்ம கையில் கேமராக்கள் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணுற பயண நேரங்களில் அதை படப்பதிவு பண்ணும்போது அருமையான காட்சிகள் வந்து நம்ம படச்சுருளில் விழுதுங்க. அப்படி இப்போ நான் போய்கிட்டு இருக்கிற ஒரு ரூட்டு பார்த்தீங்கன்னா Valparai to athirapalli. ஒரு அதிருதா அதிருதா அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு உண்டான ஒரு பயங்கரமான காட்டுப்பாதை. முன்னாடி காலத்தில் இதில் ரோடே இல்லாமல் இருந்திருக்கு. இடையில நிறைய பிரேக் டவுன்ஸ் ஆகும். எங்கே நிற்கிறோம் மாட்டிக்கிறோன்னு கூட தெரியாமல் இருந்துச்சு. அதிரப்பள்ளி ரூட்டில் கபாலிங்கிற ஒரு யானை ஃபேமஸ்ஸு. ரொம்ப டெரரான யானையாக. போகிற வழியில் இந்த மாதிரி யானைகள்லாம் நிற்கக்கூடாதுன்னு ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அடர்த்தியான காடுகளில் நம்ம வனவிலங்குகளை பார்க்குற ஒரு சிலிர்ப்பான அனுபவம் ரொம்ப பெருசு. அது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவம். அப்படி ஒரு அனுபவம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த சம்பவம் நடந்துச்சுங்க. கரெக்டாக நான் தனியாக போயிட்டு இருக்கும்போது எதிராப்பில் வந்த ஒரு கார்காரரு ஆனை ஆனை அப்படின்னு சொல்லி கத்துனாரு. என்னடான்னு சொல்லி நின்னாச்சுன்னா அங்கே ஒரு டேர்னிங்கில் நம்ம கபாலி நின்றுக்கிட்டு இருந்தார். அதுவும் யாராவது வந்தால் லபக்குன்னு பிடிச்சிடலாங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு அன்னைக்கு என்ன கோபத்தில் இருந்தாரோ தெரியல. நான் மாட்டிக்க பார்த்தேன். நல்ல வேளை ஒருத்தர் காப்பாற்றி விட்டாரு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நின்றுட்டேன். எவ்வளோ பெருசு இறங்கி நம்ம ஏதாவது போனால் டக்குன்னு இறங்க வாய்ப்பு இருக்குது. அதான் குழப்பம். யானைங்க சரியான பெருசு இந்த நிற்க பாருங்க. இறங்கி நம்ம ஏதாவது போனால் டக்குன்னு இறங்க வாய்ப்பு இருக்குது. அதான் குழப்பமாக நின்றுட்டு இருக்கோம். கரெக்டாக எட்ஜில் நிற்கிது. இப்போ அங்கேருந்து கீழே இறங்கணும்னு வைங்களேன், மாட்டிக்கிடுவோம். அந்த இடத்துல வந்தோம்னா டப்புன்னு இறங்கிட்டுனா மாட்டிக்கிடுவோம். கொஞ்சம் உஷாராக தான் நிற்கணும். ஒரு வண்டி வருது. வண்டியை பார்த்தோன்னே இறங்குது பாருங்க. வண்டி பார்த்தோன்னே இறங்குது. கபாலிக்கு பயந்து எல்லாரும் பின்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். நானும் என் வண்டியை ஃபார்வர்டில் விட்டுருந்தேன். திருப்புறதுக்குள்ளே பெரும்பாடுபட்டுட்டேன். நான் திருப்புறதுக்குள்ளே அந்த முன்னாடி நின்ன இன்னோவா வண்டி என்னைய லாக் பண்ணி விட்டுடுச்சு.
இருங்க, முன்னாடி போங்க ப்ரோ.
பக்கவா லாக் ஆயிட்டேன். யானை படுத்தின பாடை விட நம்ம ஆளுக படுத்தின பாடு தான் பெரிய பாடு. தப்பிச்சு எப்படியாவது ஓடலாம்னு நினைச்சாச்சுனாலும் விட மாட்டேங்கிறாங்களா. எப்பா விடுங்கப்பா விடுங்கப்பா. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். கபாலி அதுலேருந்து இறங்கி வர்ற மாதிரி தெரில. வண்டி வாகனங்கள் போகும்போது தான் இறங்க ட்ரை பண்ணுது. அது வரைக்கும் அங்கேயே தான் நின்றுட்டுருக்கு. அப்போது அது இறங்குறதுக்குள்ளே அது ஒரு செகண்டில் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டு தைரியத்தை வரவழைச்சிட்டு நான் வண்டியை முன்னாடி முன்னோக்கி போக ஆரம்பித்தேன்.
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஓ பக்கு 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 பக்குன்னு சொல்லுதுங்க நமக்கு. எவ்வளோ பெரிய யானை. அது ஒரு ஆளு வந்தா இறங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுக்கப்புறம் விட்டா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் எங்கேயுமே நிற்காம வந்து சேர்ந்த இடம் ஒரு ஹோட்டலு. அங்கே நம்ம நண்பர்களும் அங்கே இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பிஜாவை பிடிச்சிட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் எனக்கு வந்து என்ன ஆர்டர் பண்ணிக்கு கலங்கம் பீப்போம். அதான் நாங்கள் இந்த யானை மாட்டின கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். யானை மாட்டின கதை இவங்களுக்கு ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்காங்க. நல்ல வேலை நான் தப்பிச்சேன், நானும் தப்பிச்சிட்டேன், பரவாயில்ல. ஏன்னா கரெக்டாக எடுத்து போது காலை எடுத்து கீழே வைக்குது, அல்லு விட்டுக்கிடுச்சு. அதான் ஏன்
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அது போகையா இருந்தாலும் வண்டி என் வண்டி கிடையாது, வேற போட்டுட்டு வரவும் ஓடவும் முடியாது. எல்லாம் தொப்பெல்லாம் நினைஞ்சுக்கிறோம், ஓடினாலும் ஓடி வந்து அது பிடிச்சிரும் நமக்கு, நம்மளால ஓட முடியாது. நனைஞ்ச கோழி மாதிரி நாம என்னங்கடா டேய் செம்மங்க. என்ன இப்போ அதிரப்பள்ளி வந்து ஒரு 5.5 கிலோமீட்டர் இருக்கு போல இருக்கு. அந்த தெரிஞ்சு பாருங்க, 5.5 கிலோமீட்டர் இருக்கு. இது என்னது கலங்கம் பீப்பு கறியும். ரொம்ப நாள் கழிச்சு கேரளாவுக்குள்ள வந்தாலே இதான் சாப்பாடாக இருக்கணும். செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து அதிரப்பள்ளி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் போகிற சோழிலாம் இல்லவே இல்லை. என்னது குரங்கா? நல்லா இருக்கு ஐயா, இது வாங்கியிருக்கலாம்ல. இந்தாங்க எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன். இங்கே அதிரப்பள்ளியிலே பார்த்துட்டு அதிரப்பள்ளியே ஸ்டே பண்ண வேண்டியதான் நினைக்கிறேன். ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹோட்டல் ரோஷன். அப்படியே போனீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டரில் நமக்கு அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். ஃபைனலி நம்ம வந்தாச்சு. பயங்கர அட்வென்ச்சராக இருந்தது. இந்த வந்த வழியில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் தான் அங்கங்கே இருந்துச்சு. இங்கே தான் வீடுகள் இருக்குது, கடை இருக்குது. என்ன கடை, வீடும் கிடையாது. ஆமாம் பாருங்க, எவ்வளோக்குள்ள எவ்வளோ தூரத்துக்கு ஒன்றுமே இல்லாமல் எப்படி இவ்வளோ பெரிய காடு இருக்குன்னு தெரியலையே. அதில் ரோடு வேற போட்டு வச்சிருக்காங்க. அது காடை காடாகவே விட்டுருக்கலாம்ல. இல்லை ரோடு போட்டு வச்சதுனால தானே நம்ம அட்வென்ச்சர் நினச்சி வர்றோம், வந்து பாடுபட்டு கிடக்கும். நல்லா இருந்துச்சுங்க. திருச்சூருங்க இருந்து 66 கிலோமீட்டர் திருச்சூர் போகுதான். நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம். இங்கே அதிரப்பள்ளி பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டே இருக்குது, அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவோம். இப்போ வந்து வண்டி இங்கே நிற்கிது. ஃபுல்லாக நனைஞ்சு போய் கிடக்கு என் பேக்கு. நான் சரியான பிளான் இல்லைன்னு வந்த உடனே ஃபுல்லாக தண்ணி ஆகி போச்சு பார்த்துருங்க. உள்ள ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருக்கோம். அடுத்து போயிட்டே இருப்போம். காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்பா பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. பார்த்தீங்களா சர்ப்பா பிரிட்ஜ் இது எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, என்னமா இருக்கு பாருங்களேன். வேற லெவலுக்கு போயிட்டு இருக்குங்க. தண்ணி செம்ம பெருசா ஊத்துது.
இதே அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை விட பெருசாக இருக்கும் போல இருக்கு. ரோட்டு கரையில் அழகாக பாலம் போட்டு விட்டுருக்காங்க. ஓகே கேஸ், நம்ம அதிரப்பள்ளியோட ஃபால்ஸுக்கு வந்துச்சு. இப்போ பார்க்கிங்க்கு வந்தாச்சு. பார்க்கிங்கே எந்த அளவு ஒரு ஃபால்ஸாக இருக்குது பாருங்களேன். அங்கிட்டு சுற்றி காட்டுங்கண்ணே. பாருங்க, பார்க்கிங்கே எந்த அளவுல பார்க்கிங் இருக்கு. நம்ம குற்றாலத்தை தோக்கடிச்சிடும் போல இருக்கு. பைக்கு மட்டுமே, கார் வந்து இதுல இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி இந்த பக்கம் அப்படியே நீளமா விட்டுருக்காங்க. அப்புறம் சைடில் இந்த பக்கம் நீளமா விட்டுருக்காங்க, அந்த பக்கம் நீளமா விட்டுருக்காங்க. பைக்கு மட்டுமே இவ்வளோ இருக்குது. நம்ம ஹெல்மெட்லாம் இங்கே வச்சுட்டு போறேன், வேற வழி இல்லை, தூக்கிட்டு அலைய முடியாது பார்த்துடுங்க. இந்த இதெல்லாம் இங்கே இருக்கட்டும். எவனும் தூக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில் போகிற. சிசிடிவி இருக்கா? குரங்கு தான் இருக்கு. குரங்கு தூக்காதுல்ல, குரங்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். சரி, இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாம சென்று வருவோம். வாங்க, வென்று வருவோம். நடந்து போகணும். என்னதுல சேர்ந்து போகணும். ஆமாம் ஆமாம். டிக்கெட் எவ்வளோ ஒரு ரூபா?
30.
30 இல்ல 60.
30 ரூபா. 60 ஒரு டிக்கெட்டு. பாருங்க, நாங்கள் இனிமேல் எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. நடக்கிறதுக்கு அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கல்லாக இருந்தால் கூட கஷ்டமாக இருந்திருக்கும். இந்த காங்கிரீட் மாதிரி போட்டு ஒரு இது வச்சு நல்லா கிரிப்பாக நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஏறுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ட்டு. ஒரு ஃப்ளாட்டாக வேறு இருக்குது, மேலும் கீழுமா இல்லாமல் ஈஸியாக இருக்குது பாருங்க. ஈஸியாக இருக்கிறது ஏறும்போது தெரியும்டா, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரில. போயிட்டு இறங்குறதுக்குள்ளே மூச்சு முட்டிட்டு இறங்க போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஃபீல்ஸுக்கு ஃபால்ஸை பார்க்குங்கிற ஒரு ஹாப்பினஸில் போயிட்டுருக்கேன். ஓகே, இங்கே வந்து இந்த ஃபால்ஸுக்கு வர்றதுலாம், ஃபால்ஸை பார்க்குறதுலாம் மேட்ரு கிடையாது. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரோம்ல, ஒரு 60 கிலோமீட்ரு, வேறு லெவலுங்க, வேறு லெவலு. இதோ உங்களுக்கு முன்னாடி தெரிய போகிறது அதிரப்பள்ளி வாட்டர் பாலு. வாட்டர் பாலு இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது அப்படியே சிங்கிளாக ஒரு ஆள் நின்று கையை விரிச்சுக்கிட்டு வான்னு பாட்டு பாடுற மாதிரி நினச்சிடாதீங்க. ரியாலிட்டி தான். கும்பல் கும்பல் கும்பல், கூட்டம் கூட்டம் கூட்டம். அது சுத்தமாக வச்சுருக்காங்க, இடம் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. Way to full view of falls. Entry time 5 PM only. 5 மணி வரைக்கும் தான் விடுவாங்களா? நான் பாருங்க கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ ஆள் இருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் இந்த ஃபாலோட கீழ் பக்கம் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மேல் பக்கம் போகிறோம். இன்னும் ஃபுல் வியூ தெரியணும் அப்படின்னா இந்த பக்கம் போகணுமா, இன்னும் இங்கே போகணுமா? Full way to full view falls. இதெல்லாம் அங்கே போகணுமா இங்கே போகணுமா?
இங்க போயிட்டு வரும்போது இங்க போலாம்.
ஓ, அங்கே போயிட்டு வந்து இங்கே போகலாம்.
5 to 5 தான் போட்டிருக்கேன் என்ட்ரி.
ஆமாம், 5 மணியோட முடிச்சிருவாங்க. வேறு மணி கரெக்டாக நான் 4:45 3:45 ஆகுது. இப்போ நான் முடிச்சுட்டு ஒரு வேளை கொஞ்சம் நான் சாப்பிட்ற டைம் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் பிளான் பண்ணேன்னு வைங்களேன், நான் என்ன பண்ணியிருக்கலாம்னா இப்போ ஃபால்ஸை பார்த்துட்டு ரிட்டன் நான் வால்பாறை போயிடலாம். ஆனால் முடியாமல் போயிடுச்சு. நான் பிளானிங் தப்பாக போச்சு. இப்போ என்ன பண்ணால் அதிரப்பள்ளியை தாண்டி எங்களை விட மாட்டாங்க. இப்போ என்னைய விட மாட்டாங்க. இவங்க வந்து வேறு பக்கம் போகிறாங்க, விஜயசாம் குரூப்பு. நான் வந்து ரிட்டன் வால்பாறை போகலான்னு பார்த்தேன், பட் என்னைய விட மாட்டாங்க. இப்போ நாளைக்கு தான் நான் போய் ஆகணும் திருப்பி, இன்றைக்கே போக முடியாது.
காய்ஸ், உண்மையிலே எக்ஸைட்மெண்ட்டு. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதனால பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் எங்களுக்கு உள்ளே போக போக உங்களுக்கு இது பாருங்க, தண்ணியோட புகையை மட்டும் பாருங்க, அந்த ஆவி ஆவி போகிற மாதிரி. இதுவே இப்படி இருக்குன்னா உள்ளே போக போக அதை ஆகாய கங்கை மாதிரி அந்த பெருசாக ஊற்றிட்டு இருக்கு. இதை பார்க்க பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ ஊத்துதா, டேம்ல திறந்து விட்ட மாதிரி ஊத்துது பாருங்க. ஐயோ, எவ்வளோ தூரத்துல இருந்து ஊத்துது. கீழே போனா இன்னுமே இருக்கும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த பனி மாதிரி வருது. பார்த்து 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 ஊத்த ஊத்துது. அப்பா மேல பாருங்க, மேல பாருங்க, வேற லெவல்ல ஒரு ஃபால்ஸ். அதிரப்பள்ளி சும்மா அசுதுதா. எப்படி இருக்கு பாருங்க. கீழெல்லாம் வந்து தண்ணி ஓரளவு ஓடுது. நம்மளால சரியா பார்த்துட்டு நடக்கலன்னா மாட்டிக்கிடுவோம். பெரிய வியூ எப்படி இருக்கு பாருங்க. காய்ஸ், நம்ம வந்து இப்போ நம்ம நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட நயாகரான்னு சொல்லப்படுற அதிரப்பள்ளி. ஆமா, அதிரப்பள்ளிங்கிற ஒரு இடத்துலதான் நிக்கேன். எவ்வளவு சூப்பரா தண்ணி விழுது பாத்தீங்களா, வேற லெவல்ல தண்ணி விழுது. ஒரு 5 வருஷம், அதாவது 5 வருஷத்துக்கு 5 வருஷமா நமக்கு ட்ரீம் இந்த இடத்துக்கு வர்றது. எங்கெங்கேயோ போயிருக்கேன், இமயமலை எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஆனா நம்ம இந்தியாவின் நயாகராவுக்கு இதான் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த ஃபுல்லாத்தையும் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டு பார்த்துருங்க.